HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? மட்டக்களப்பு டவுன்னா. ஓ, மட்டக்களப்பு டவுன் மச்சான். அந்த இது வந்து மச்சான் சின்ன உப்போடையாம் இந்த ஊர், சரியா? அதாவது மட்டக்களப்பு டவுன் ஏரியா. அதாவது இஞ்சால பாருங்க ஆறு தெரியுது, அங்கால தச்சு வாராம். அப்புறம் நாவலடியா அந்த பக்கம், அந்த பக்கம் போனா கல்லடியா, இந்த பக்கம் இப்படி நீட்டுக்கு போனா மச்சான் கல்லடி பாலமாம், சரியா? இஞ்சால போனா பெரிய உப்போடையாம், சின்ன உப்போடையாம் இந்த ஊரு, சரியா மச்சான்? அஞ்சால பாரு வீடு தெரியுதா? இந்த வீடை கொடுக்க போறாங்களா மச்சான், வாங்கலாம் போய் பார்ப்போம். எத்தனை பேஜஸ் தெரியல மச்சான், உள்ளுக்கு போய் பார்த்து போட்டு சொல்றேன் நான், சரியா? பாருங்க இதில் போகுதாம். முன்னுக்கும் நீங்க கடப்பு வைக்கலாம் மச்சான், இந்த பக்கம் வச்சிருக்காங்க, சரியா? இதில் பாருங்க கான்கிரீட் போகுதா பாருங்க வீடை. இது வந்து மச்சான் ஓப்பன் the door. ஆ சரி, இதில் பாருங்க ஏரியா பாருங்க மச்சான், அப்படி வச்சிருக்காங்க, பூந்தோட்டமா இருக்குன்னு. ஆனா இது சின்ன ஒரு வளவு தான் மச்சான். இப்போ பார்க்க போனா ஆறு பேஜஸ் தான், சரியா? அஞ்சால பாருங்க சின்ன என்ன செய்து வச்சிருக்காங்க கார்டன் மாதிரி. இந்த பக்கம் பாருங்க இவ்வளவுதான் நான் கேட்பான், சரியா? மட்டக்களப்பு டவுன் ஏரியாவில் கொஞ்சம் பேஜஸ் குறையும் தானே மச்சான், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வெளியே சொல்லுவேன் நான், சரியா? இஞ்சால பாருங்க போகலாம். ஆ தெரியுதா மச்சான்? போல் இஞ்சால பாருங்க மச்சான், இது ஒரு பெட்ரூமா. ஆ சின்ன பெட்ரூம் ஆகி போட்டிருக்காங்க மச்சான், தெரியுதா? இந்த பக்கம் வெளியால போகிற மாதிரி இருக்கு மச்சான். இஞ்சால குளிக்கிறதுக்கு அங்கால என்ன கிணறு, என்ன நாய் வளர்க்குறதுக்கு கட்டி வச்சிருக்காங்க மச்சான். அஞ்சால பக்கம் வெளி டாய்லெட்டா. ஆ சரியா மச்சான், அது வேற வீடாம். இஞ்சால வாங்க அப்போ. சரி, இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்கு மச்சான், இந்த பக்கம் ஒரு ரூமா, சரியா? டிவி பார்த்து படுக்கலாமா? சரி மச்சான் வாங்க அடுத்ததை பார்ப்போம். இதுல வந்து மச்சான் கோல் கிச்சன் ரெண்டு ரூம், அங்கால ஒரு ரூம் இருக்கு மச்சான், பார்ப்போம். இஞ்சால ஒரு டெப்பரேட் ஒரு ரூம் ஒன்று இருக்கு, கவட் இருக்கு, இஞ்சா ஒரு பெட் இருக்கு. பார்த்தீங்களா? ஒரு இரவாணத்துல செட் பண்ணி எடுத்துக்காங்க மச்சான். ஆ தெரியுதா? இரவாணத்துல செட் பண்ணி எடுத்துக்காங்க. இதுவும் ஒரு ரூம். கிட்டத்தட்ட எத்தனை ரூமா? ரெண்டு நாலு பெரிய ஹோல் உண்டு. ஓகே மச்சான், மேலுக்கும் கட்டிக்காங்களாம், ஃபுல்லா முடியலையா மச்சான்? ஃபினிஷ் பண்ற வேலை மட்டும்தான் இருக்கு. தலை ஏறி போவோம், சரியா? ஆ ஆ சரி மச்சான், ஏரியா பாருங்க, இதுவும் பெரிய வீடாமண்ணே. சரி உள்ளுக்கு போவோம். இந்த இந்த பக்கம் பாருங்க மச்சான், இதுவும் ஒரு ரூம். ஆ இது ஒரு ரூம், வெள்ளை அடிச்சாப்புல இருக்கு. இந்த பாத்ரூமா கொமட்டை வாங்கி வச்சிருக்காங்க, வேலை முடியலையா? சரி மச்சான், ஃபேன் போட்டிருக்காங்க, சீட் அடிச்சிருக்காங்க, கண்ணாடி கதவா, அலுமினிய பிட்டிங் கதவு. இது ஒரு கோல், இஞ்சாலையும் ஒரு ரூம். பார்த்தீங்களா மச்சான்? இது கம்ப்ளீட் ஆயிது. கீழுக்கு மாவுள் போடலாம், காவட் போட்டிருக்காங்க பார்க்க, தெரியுதா மச்சான்? ஓகே, இதுவும் ஒரு பெரிய ஹோல். சரியா மச்சான்? இதுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஆ ஜன்னலுக்கு கிளாஸ் போட்டிருக்காங்க, டோருக்கு மட்டும் ஹோலில் வந்து ரெண்டுக்கும் போடலை. சில பக்கம் பாருங்க, ஆ சின்ன ஒரு குட்டாம் ஏரியா பார்த்தீங்களா? சின்ன ஒரு குட்டா மச்சான். ஐவா நல்ல காத்தான், பேன் தேவையில்லையா முன்ன இந்த இடத்துல.
இதைத்தான் சொல்றேன் மச்சான், சின்ன உப்போட அங்கால பெரிய உப்போட பாரு ஆறு. சரி மச்சான், சில போனா கல்லடி பாலம். டவுன்ல இருந்து வந்தோம்டா ரெண்டு கிலோமீட்டர் தான் பிடிக்கும். கல்லடி பாலத்துல இருந்து வந்தோம்டா அரை கிலோமீட்டர். சரியா மச்சான்? பாலம் கழிஞ்சு போற ரோடு தான் மச்சான். சரியா? அப்படி விடக்கூடாதான். அதாவது டவுன் பக்கம் பாலம், கல்லடி பாலம் முடிய இந்த ரோட்டை பிடிச்சி வந்துடா ஆத்து பக்கம் இந்த வீடு தெரியுமா? சரியா மச்சான்? மட்டக்களப்பு டவுனா பாருண்ணா மங்கடானா எவ்வளோ வந்து சொல்கிறேண்ணா. ஓகே.